இப்படியே போனால் 2026 அவ்வளவுதான். இப்போ வர தமிழக வெற்றி கழகம் ஒரு அரசியல் கட்சியாகவே செயல்பட ஆரம்பிக்கல. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி திராவிட கட்சிகளை தமிழக வெற்றி கழகம் வெல்வது அவ்வளவு எளிதான ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதிலேயே தெளிவாக சொல்லியிருக்கோம், திராவிட கட்சிகள் கட்சி ஆரம்பிச்சிலிருந்து ஆட்சியை பிடிக்கிற வர கிட்டத்தட்ட 14 வருஷம் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்கன்னு. தேர்தலில் ஜெயிச்சதுக்கப்புறம் நல்லது பண்ணாங்களா கெட்டது பண்ணாங்களான்றது பிரித்து பார்த்து கருத்து சொல்கிறது மக்களுடைய வேலை. ஆனால் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள் தான் இத்தனை வருஷமாக திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லும் போதும் சரி, ஆரம்பித்ததுக்கப்புறமும் சரி, ஆரம்பித்து ரிஜிஸ்டர் பண்ணி கொடியே அறிமுகப்படுத்தி அதுக்கு ஒரு பாட்டும் போட்டாச்சு. இன்னும் அரசியல் சம்மந்தமாக தமிழக வெற்றி கழகம் ஒரு படி கூட எடுத்து வைக்கல தான். ஒரு அரசியல் கருத்து கூட இன்னும் பொதுவெளியில் பெரிய அளவில் விஜய் அவர்கள் பேசலை. கட்சியில் முக்கிய நிர்வாகின்னு சொல்லக்கூடிய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் அதை பற்றி எதுவும் பேசலை. ஒரு அரசியல் கருத்து கூட இதுவரை சொல்லப்படலை. கட்சி கொடி அறிமுகப்படுத்தின பிறகு தமிழகத்தில் அரசியல் சம்பந்தமாக எந்த பிரச்சனையும் நடக்கலையா. விஜய் அவர்களுக்கு இன்னொரு படமும் வேற இருக்குது. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவர் முழு நேர அரசியலில் ஈடுபடுவார்னு வச்சுக்கலாம். ஆனால் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் எந்தவித கருத்தும் சொல்லாமல் இருப்பது சரியா? ஆனால் அதை பண்ணாமல் தன்னோட எக்ஸ்தல பயோவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனால் போஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த goat படத்தினுடைய போஸ்டர்ஸை ரீட்வீட் பண்ணுறதா மட்டும்தான் இருக்குது. சரி, அது விஜய் அவர்களுடைய படம், அதை பண்ணுறது தப்பில்லை தான். ஆனால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு எக்ஸ்தல பயோவில் வெளிப்படையாக அறிவிச்சிட்டு சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் பகிரக்கூடிய அவர் அரசியல் சம்மந்தமாக ஏன் பேச முன் வரல? எதனால் தமிழக வெற்றி கழகம் இந்த தயக்கத்தை காட்டுறாங்க? சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வந்த உறுப்பினர்கள் பலர் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியடையாமல் இருப்பதற்கும் வெற்றியடையாமல் இருப்பதற்கும் முக்கிய காரணங்களில் ஒன்று, நாம் தமிழர்னு சொன்னாலே தமிழகம் முழுவதும் இருக்கிற பலருக்கும் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது சீமான், துரைமுருகன், காளியம்மாள் உள்ளிட்ட ரொம்ப சொற்பமான நபர்கள் மட்டும்தான். இப்படி சில முகங்கள் மட்டுமே பிரபலமாக இருக்கிறதுனால தான் கட்சி வளர்ச்சி அடையலை அப்படின்னு அதுலேருந்து பிரிஞ்சு வெளியே வந்து புது கட்சி ஆரம்பித்த முன்னாள் நிர்வாகிகள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுருப்பாங்க. அதே இது தமிழக வெற்றி கழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயாவது ஒரு 4-5 பேர் தெரியுது. ஆனால் இங்கேன்னு பார்த்தா 98% எல்லாருக்குமே தமிழக வெற்றி கழகம்னா ஞாபகத்துக்கு வர்ற ஒரே ஆள் விஜய் மட்டும்தான். ஆனால் இதுவும் தப்பில்லை, பெரிய குறையும் இல்லை. ஆனால் இதில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, விஜய் அவர்களை முன்னிலைப்படுத்துறதை தாண்டி அவரை என்ன மாதிரி முன்னிலைப்படுத்துகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. சினிமாவில் அவர் பஞ்சு டயலாக் பேசுகிறத போஸ்ட்டாக போடுறதுனாலையோ, அவருடைய பிக்சர்ஸை எடுத்து அவர் அழகாக இருக்கிறாரு, ஸ்டைலாக இருக்கிறாரு இந்த மாதிரி போடுறதுனாலையோ அரசியலில் ஜெயிச்சிட முடியாது. இது ஏன் அவ்வளோ முக்கியம்னா, விஜய் அவர்கள் அரசியலில் தெளிவான ஸ்டாண்டில் நின்னா மட்டும்தான் அவருடைய தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் அதே அரசியல் நிலைப்பாடில் நிற்க முடியும். இப்போ வர விஜய் அவர்களை தாண்டி பொது மேடையில் யாரும் அரசியல் சார்ந்து பேசுறதில்லை தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில். ஆனால் காலத்துக்கும் இதை கட்டுப்படுத்த முடியாது.
எப்போ இருந்தாலும் அரசியல் சம்பந்தமாக பொது கருத்துக்களை கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெளிப்படுத்த தான் செய்வாங்க. இப்போ இருந்தே அவங்கள அரசியல் ரீதியாக பழக்கலை அப்படின்னா தவறான கருத்துக்கள் சொல்லி கட்சியினுடைய எதிர்காலமே இதனால் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். இதுக்கு இப்போ சரியான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு. மாநாடு தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தேமுதிகவோட முன்னாள் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக மாநாடு எப்படி நடத்தினார் அப்படிங்கிறத விஜய் அவர்கள் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது மக்களுடைய கருத்தாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொண்டு நிறுவனம் செய்யக்கூடிய அன்னதானம், ரத்த தானம், மாணவர்களுக்கு பாராட்டு விழா இப்படியான நிகழ்ச்சிகள் தான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்டுட்டு வருது. இதை ஒன்றும் குறைச்சி சொல்லலை. ஆனால் அரசியலுக்குன்னு வந்துட்டால் இது வெறும் ஒரு பகுதி தான். பெரும்பகுதி மக்களுக்கான பிரச்சனையை பேசுகிறது தான் அரசியல் கட்சியோட வேலை. இதுவரை தமிழக வெற்றி கழகம் பேசிய அரசியல்னா அரசியல் என்ன அப்படின்னு கேட்டாலும் டக்குன்னு பதில் வராது. தமிழக வெற்றி கழகம் இதுவரை பேசிய ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை இருக்குதான்னு கேட்டால் அதுக்கு ஒரே ஒரு பதில் இருக்குது. அதுதான் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம். இந்த சம்பவத்தில் நடந்த தப்பை சுட்டிக்காட்டி இது அரசு நிர்வாகத்தினுடைய அலட்சியம் அப்படின்னு நேரடியாக குற்றச்சாட்டை விஜய் அவர்கள் முன் வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக மருத்துவமனைக்கே போய் பார்த்தார். உண்மையிலேயே அதெல்லாம் அரசியல் சார்ந்து ஒரு நல்ல ஒரு நகர்வு. அதுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு தமிழக மக்கள்கிட்ட கிடைச்சது, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இம்பேக்டாக இருந்ததுன்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் சட்ட ஒழுங்கை சமரசம் இல்லாமல் நிலைநாட்டணுன்ற கருத்தை தெரிவிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடி அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் இப்போ வர பெரிய ஈடுபாடு அரசியல் சம்மந்தமாக தமிழக வெற்றி கழகம் ஈடுபாடு இல்லாமல் தான் இருக்குது. தினமும் தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தா மட்டும்தான் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தீர்க்க உதவினால்தான் அவங்களுடைய கட்சி மக்கள்கிட்டையும் பெரிதளவில் சென்றடையும். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. 2026 தேர்தலில் ஜெயிக்கணும்னா தமிழக வெற்றி கழகம் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்களில் ஒன்று, அரசியல் சம்மந்தமாக நிறைய கருத்துக்களை பேசணும், மக்கள் பிரச்சனைகளில் தலையிட்டு அதை தீர்க்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். அதே போல் தமிழக வெற்றி கழகம்னா விஜய் அவர்கள் தான் அப்படின்ற முகம் இருக்கிறது சரிதான். ஆனால் அது சினிமா ரீதியாகவும் பஞ்ச் டைலாக் பேசுகிற மாதிரியும் அவரை ஸ்டைலாக காட்டுற மாதிரியும் இல்லாமல் அரசியல் சார்ந்து அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் சரியாக இருக்கிறது போல அவரை முன்னிலைப்படுத்தணும். அதற்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு என்ன மாதிரியான அரசியல் பேச போகிறாரு, என்னென்ன தீர்மானத்தை நிறைவேற்ற போகிறாருன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கியக்கூடிய முக்கியமான மாநாடு. அதில் எந்த சமரசமும் இல்லாமல் ஒரு விழா நடத்துகிற மாதிரி அதை நடத்தாமல் உண்மையான அரசியல் மாநாடு எப்படி நடக்குமோ அதே மாதிரி மாசாக நடத்தணும். விஜய் அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த மாநாட்டிலிருந்து தான் தெரியும். அதனால தான் மாநாடு ரொம்ப முக்கியன்ற மாதிரி மக்கள் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.